தனிமையான அமைதிதான் நீ யார் என்று உனக்கு அறிமுகம் செய்யும். நாம் இன்று என்ன நிலையில் இருக்கின்றோமோ அந்த நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள்தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்பட்டிருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதுமில்லை. அடக்கம் என்பது தன்னைத்தானே சரியாக மதிப்பிட்டுக் கொள்வது. அனுபவம்தான் வாழ்க்கையை மெதுவாக கற்றுக் கொடுக்கும். மனமே, நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே ஆகிறாய். எதற்காகவும் கோபம் கொள்ளாதே, பொய் சொல்லாதே, பிறர் நலன் கண்டு பொறாமை கொள்ளாதே. அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது நம் வாழ்க்கை. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நிச்சயம் நம்மை தேடி வரும். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. கெட்டு போகும் பாலுக்குள் கெடாத நெய் இல்லையா? அதுபோல் அழிந்து போகும் உடலுக்குள் அழியாத ஆன்மா உண்டு. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நிம்மதிக்கான இரு வழிகள்: விட்டு கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். நம் எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல எறிந்தால் அது நமக்கு காயங்களாக கிடைக்கும். எண்ணம் போல் வாழ பழகு, பிறரைப் போல் வாழ எண்ணாதே. நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி. இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவர். நாளை செய்ய வேண்டியதை இன்று செய்தால் வெற்றியாளர். உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும். அமைதியை தேடாதே, நீ அமைதியாகவே மாறிவிடு. யார் பேசினாலும் கேட்டுக்கொள், ஆனால் சிலரிடம் மட்டுமே பேச்சு கொடு. எவர் துயரங்களையும் கேட்டுக்கொள், ஆனால் அறிவுரை மட்டும் கூறிவிடாதே. தேவைப்படும்போது தேடப்படுவாய், அதுவரைக்கும் அமைதியாக இரு. காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நிச்சயம் நடக்கும்.
நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாயிருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நீ நன்றியை எதிர்பார்க்காதே. நீ பொறுமையாக இரு. நீ நீயாகவே இரு. விட்டுவிடு, அதுவே மகிழ்ச்சிக்கான திறவுகோல். நீ இழந்த ஒன்றை தானம் செய்ததாக நினைத்துக்கொள். அதன் பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. பொறுமை, சகிப்புத்தன்மை இந்த இரண்டும் தெய்வீக குணங்கள். இதற்கு மிஞ்சிய நற்குணம் வேறு எதுவும் இல்லை. நீ எதை தேடிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டுதான் இருக்கிறது. உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான். புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுத்தப்படுவாய். உப்பும் உரிமையும் அதிகம் எடுத்துக்கொண்டால் உணவும் உறவும் கசந்து போகும். வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே எளிமையாக கிடைத்தால் அதில் எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. போராடி கிடைக்கும் வெற்றிக்கு மதிப்பு மிகவும் அதிகம். எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை இனிமையாக இருக்கும். மிக பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள் கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிக பெரிய செல்வம் தர்மம். ஒரு செயலை செய்வது வெற்றி அல்ல, அதை மகிழ்ச்சியாக செய்வதே வெற்றி. எதையும் சிறு புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். ஒருபோதும் எவரிடமும் உங்களை பற்றி விளக்கம் கூறாதீர்கள். ஏனெனில் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதும் இல்லை.